நாளைக்கு நீ எங்க போற?
துக்கம், துயரம், கவலை, கஷ்டம் இல்லாத இடத்துக்கு நான் போறேன்.
நீ சொல்றதெல்லாம் சுத்தமா நடக்காது. நீ எங்க போனாலும் நானும் வருவேன், சேர்ந்து வந்தே தீருவேன்.
நான் போவே இல்லை. பிசாசோட போறது நானா லூசா?
பாரதிதாசனா யாருன்னு தெரியுமாமா?
தெரியாதே.
பாடத்தை ஒழுங்கா கவனிச்சாதானே தெரியும்.
புவனா யாருன்னு தெரியுமா?
யார் அந்த பூனா?
அப்பா ஒழுங்கா கவனிச்சாதானே தெரியும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும்.
ஏங்க சகலம்னா என்னங்க அர்த்தம்?
சகலனா ஒரே கம்பெனி பொருள் வாங்கி ஏமாறுறவனா சகல.
வர உன் பர்த்டே வரப்போகுது இல்ல, என்ன கிஃப்ட் தர?
ஆமாமா. அன்பா பேசு, அக்கறையா நடந்து, வெளியில போனா முக்கியமா மரியாதை, வேற எனக்கு ஒண்ணும் இல்ல.
நான் கிஃப்டே தந்துடுறேன். வர டாக்டர் என்ன ஒரு மாசம் வேற எங்கேயாவது வெளியில போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. எங்க போலாம்? மலேசியாவா, சிங்கப்பூரா, லண்டனா, யூஎஸ்ஆ, யூகேவா?
வேற டாக்டர் கிட்ட போலாம்.
எவ்வளவு நேரமா நான் ஏட்டா கத்தி கூப்பிட்டுட்டு இருக்கேன், எங்கேயா பிறந்து தரீங்களா?
என்கிட்ட தான் கட்டிட்டு இருக்கியா?
வேற யாருக்கிட்ட?
ஓ, எனக்கு நாய் பாச புரியாதுமா.
அப்படியாப்பா, ஓகேப்பா. ஏங்க எங்க அப்பா ஒண்ணுத்துக்கும் உதவாத பொருளை ஒரு நல்ல விலைக்கு வித்துட்டாங்கங்க.
அது எனக்கு நீ ஃபர்ஸ்டே தெரியுமே.
எப்படி?
உன்னை எனக்கு தலையில கட்டி வச்சிருக்காரு, அப்பயே தெரியாதா? Three, lock the phone.
Locked.
Three, open the phone.
Open.
Happy birthday.
Thank you, thank you. என்னுடைய பர்த்டே, என்னுடைய ஆசை ஒரு ஆசை நிறைவேற்றுறியா?
ம் என்னால முடியும்னா நிறைவேத்துறேன்.
ஒண்ணும் இல்லை, ஒரு அடி அடிச்சுக்கிறேன்.
ஆ. யார?
உன்னதான்.
இதனால எனக்கு என்ன யூஸ்?
அது மேல என்ன ஒரு பத்து அடி அடிச்சுக்கோ, நோ ப்ராப்ளம்.
உன்னை நான் டெய்லியும் தான் அடிக்கிறேன். இதுல எனக்கு எந்த யூஸும் இல்லை. உம் சரி, நீ வேணா இன்னைக்கு வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் நீயே செய். சாமான் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது, பெருக்கிறது, துடைக்கிறது நீ செஞ்சனா என்ன ஒரு அடி அடிச்சுக்கோ.
முடிஞ்சிச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
முடிச்சிட்டியா?
ம், முடிஞ்சிச்சு.
அதுக்குள்ளே வா.
அதுக்குள்ளே.
Okay, thank you.
Thank you எல்லாம் கிடையாது, அடி மட்டும்தான். போச்சா போச்சா போச்சு. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெரும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும். கத்திரி இவரை.